வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வளவன்.
ஏன்னா இப்போ பிரேமலதா இப்போ ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு தான் அதிமுகவுக்கு இப்போ வரப்போகுது. அதை தான் பையனுக்கு வாங்கிடணும்னு அவங்க கடுமையாக முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் பேசப்படுது. ஒருவேளை நாளைக்கு
அப்புறம் எடப்பாடி பையன் அவன் என்ன பண்ணுறது? அப்புறம் ஓபிஎஸ் பையன், ஓபிஎஸ் துரத்தி விட்டார் முன்னாடி.
எம்எல்ஏ ஆக்கி
இந்த ஒரு சீட்டுக்காக தான் அப்பயே வந்து ஓபிஎஸ் துரத்தி விட்டார். அதாவது இதில் ஒரு வசனம் ஒன்று இருக்கும். இதில் அது என்ன, மன்சூர் அலிகான் ஒரு படத்தில், இது ஏதோ இப்போ கேப்டன் பிரபாகரன் ஏதோ ஒன்று, எனக்கு எதிரியாக முளைச்சிருவான் வளர்ந்துருவான்னு தெரிஞ்சால் கருவுலேயே நான் அழைச்சிடுவேன் அப்படின்ட்டு.
ம்
அந்த மாதிரி எடப்பாடி வந்து கருவுலேயே அழைச்சிட்டா அழைச்சிட்டாப்புல. அடுத்து ஒரு எம்பி சீட் இருக்குது, இதுக்கு இவங்க எவன் வருவான்னு தெரியுதோ அவனை பூராத்தையும் காலி பண்ணிக்குவான் சொல்லி அந்த பையன் பாவம் நம்ம இவர் ஓபிஎஸ் பையன் சீன் பண்ணி விட்டார்ல.
ஆக்சுவலாக அது யாருதுன்னா அன்புமணி தான் முடிய போகுது. போன முறையா மத்திய
ஆமாம், அப்போ அன்புமணிக்கு ஓசியில் கொடுத்தாங்க, இப்போ அன்புமணிக்கும் தர மாட்டாங்க, அன்புமணியும் துரத்தி விட்டாங்க.
முடிய போகுது, அவங்க தள்ளி போயிட்டாங்க.
ஏன்னா பிஜேபி போனதுனால அன்புமணிக்கு லாஸ் போச்சு, வாங்கின காசோட போச்சு. இப்போ இந்த ஒரு சீட்டை வச்சு எடப்பாடி பையனுக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புரியுதா உங்களுக்கு? இல்லைன்னா வேறு யாராவது சண்டை போடுவாங்க, என் மகனுக்கு கொடு என் மகனுக்கு கொடுன்னு, எனக்கும் தான் பையன் இருக்கேன், ஆம்பளை பிள்ளை இருக்குது, எனக்கு தான், அப்போ பொம்பளை பிள்ளைக்கு தர மாட்டியான்னு வந்து நிற்பாங்க. ஸோ இப்படிலாம் இருக்குது. கோகுலேந்திரா கேட்கலாம்,
செம்மலை போன்றவர்களுக்கெல்லாம் சீட்டு எம் எம்எல்ஏக்கும் கொடுக்கல, எம்பிக்கும் கொடுக்கல.
எங்கே எம்பியும் கொடுக்கல. இது இப்படி இருக்கும்போது இந்த எடப்பாடி வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சிருக்காரு.
ஏன்னா இப்போ பிரேமலதா ஒருவேளை நம்ம தம்பி தான், நாங்கள் தான் வளர்த்து விட்டோம்னு திரும்ப திரும்ப ரெஜிஸ்டர் பண்ணுறது. நாளைக்கு கூட்டணிக்கு எடப்பாடி கிட்ட நான் அவரை கூப்பிட்டு வர்றதுக்கு முயற்சி செய்கிறேன்னு எதுவும் அவங்க கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கான ஒரு சமிக்கையாக பார்க்க வேண்டியிருக்கா?
இல்லை அப்படி இல்லை, நானும் இருந்தால் தான் தம்பி வருவாருன்னு காட்டுறது தான். அந்த தம்பி பெத்த தாய் தகப்பனே அடித்து துரத்தி விட்டார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இந்த அம்மா உள்ளுக்குள்ளே கட்டையை போடுறான்.
ஏன்னா இப்போ நடுவில் விஜயை சந்திச்சுட்டு வந்த ஒருத்தர் வெளியில் பேட்டி கொடுக்கும்போது அதிமுக கூட்டணிக்கு தான் நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம்னு விஜய் சொன்னதா பேட்டி கொடுத்துட்டாரு.
விஜய் யார்கிட்டயா சொன்னார், நீ யார் யா முதல்லன்னு கேட்டால், நீ அந்த கதவுக்குள்ளேருந்து வந்தேன்னா நீ விஜயை பார்த்துட்டு வரேன்னு அர்த்தமான். விஜயை பார்த்தவன், அதாவது க கடவுளை கூட பார்த்துடலான்றாங்க, விஜயை பார்க்க முடியாதுன்றாங்க. இந்த இப்போ ஒரு தம்பி வீடியோ போட்டிருக்கான், அவன் எதா இப்போ இவ்வளோ மோதிரம் போட்டிருக்கான், பெரிய பெரிய மோதிரமாக விஜயை வச்சு அந்த காலத்தில் இருக்க தாமரக்கனி போட்டிருந்த மாதிரி போட்டிருக்கான், செயின் போட்டு அவன் ஏதோ வட்டிக்கு விடுறான் போல், கட்ட பஞ்சாயத்து ரவுடி போல். அவன் வந்து புஷி ஆனந்தை தேடு தேடுன்னு தேடி கடைசியில் புஷி ஆனந்த் வீட்டில் போய் நைட்டு பன்னெண்டு மணிக்கே காரை போட்டு அவங்க வீட்டுக்கு எய்த்தாப்புல தூங்கி இருந்திருக்கான். ஏன்னா புஷி ஆனந்தை பிடிக்க முடியல, அஞ்சரைக்கெல்லாம் போயிடுவார், அவரை எங்கேயுமே பார்க்க முடியலன்னு சொல்லி புஷி ஆனந்தே கட்சிக்காரன் பார்க்க முடியல. அவன் வீடியோ போட்டிருக்கான். இப்படி இருந்தால் கட்சியை எப்படி விளங்கும்? புஷி ஆனந்த் ஒரு மாபெரும் ஒரு மிகப்பெரிய ஒரு டுபாக்கூர், இது எப்படி விஜய்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியல. விஜய் அவரை முழுசாக நம்புறாரு, கடைசியில் விஜய் எப்படியும் குழியில் கொண்டு தள்ளிடுவாங்க அப்படின்னு அவங்க போடுறாங்க. ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் இந்த இவங்க போய் பேசி என்னத்தை இது பண்ணி கூட்டணி வச்சு விஜயை கூப்பிட்டு வந்து வெளியில் எலெக்ஷனில் நிற்க வச்சு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ஏன்னா இப்போ புஸ்ஸி ஆனந்தையே பலர் என்ன விமர்சிக்கிறாங்க, நீங்கள் வந்து மன்றத்தில் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே நடைபாதை வாசிகளுக்கெல்லாம் கடைக்காரங்களுக்கு கொடை கொடுக்கறது, அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைக்கில் போய் ஹெல்மெட் கொடுக்குறது.
நோட்டு புஸ்தகம் கொடுக்குறது, பேனா பென்சில் கொடுக்குறது, இதெல்லாம் இப்போ இல்லை. நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது லயன்ஸ் கிளப்பில் கொடுப்பாங்க.
விஜயகாந்த் தையல் மிஷின்லாம் அவர் பீரியட்லேயே கொடுத்துட்டாரு அந்த காலத்துல.
அந்த காலத்தில். அதுக்கும் நான் அதுக்கும் முன்னாடி சொல்கிறேன், நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதே ஏழை மாணவர்களுக்கு வந்து லயன்ஸ் கிளப்பில் நோட்டு பேனா புத்தகம் கொடுப்பாங்க.
போது ஏ பேச கொடுத்தாங்கன்னு கூப்பிட்டு
அது இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு தான் விஜய் செஞ்சாப்புல. இப்போ புஸ்ஸி ஆனந்த் கொடை கொடுக்கு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட்னு சொல்லியிருப்பாங்க. சினிமா மாதிரி டி நகரில் போய் மொத்த கொடையை வாங்கிட்டு வந்து பாம்பேயில் கடைவாசிகளுக்கெல்லாம் அது கொடுக்குறாங்க.
டி நகரில் போய் அந்த நடைபாதை வாசிகளுக்கெல்லாம்
இப்போ தெரு தெருவாக ஏதோ போட்டு மெம்பர்ஷிப் சேர்க்குறேன்னு சொல்லி நேற்று கூட தம்பிகள் உட்காந்துருந்தாங்க. இங்கே வளசரவாக்கத்தில் கூட பார்த்தேன். ஒரு கொடையை நட்டு ஒரு பையன் பாவமாக உட்காந்துருந்தான். இது எதிராக அந்த சிம் கார்டுக்கு ஆள் பிடிக்கிற உட்காந்துருக்காங்க மாதிரி உட்காந்துருப்பாங்க. அவர் பார்த்தா மஞ்சள் கலரில் இது சிம் கார்டு வந்து சிவப்பு கலரில், ஜியோ ஜியோ வேறு கலரில் எல்லாம் இருக்குன்னு பார்த்தா தாவேக்கான் போட்டுருச்சு.
மஞ்சள்
சரி, ஏதோ செல் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க போல், சிம் கார்டு வாங்கலாம் என்னான்னு பார்த்தா அந்த பையன் தூங்கி தூங்கிட்டு இருக்கான் மத்தியானம் பன்னெண்டரை மணிக்கு ஒருத்தர். என்னான்னு பார்த்தா அதை போட்டிருக்காங்க மெம்பர்ஷிப்,
உச்சி வெயில் டிரைவ்.
ஆமாம், உறுப்பினர் சேர்க்கை முகாம். அந்த நோ அப்படி எட்டி பார்த்தேன், அந்த பேப்பரில் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் எழுதிருந்துச்சு. சரி, காலையிலேருந்து ரெண்டு பேரை சேர்த்துருக்கான் போல, அது எவனை சேர்த்தான்னு தெரில. ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு கட்சி. இதில் போய் இந்த அம்மா போய் எனக்கு இது வேணும் அது வேணும், நான் கட்சியை கூட்டணி கொண்டாடுனா எவனும் இது பண்ண. விஜயோட டைலாக் உங்களுக்கு தெரியுமில்ல, நான் சொல்கிறத நானே கேட்க மாட்டேன்றது, பேச்சை நானே கேட்க மாட்டேன்.
ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன் என் பேச்ச
நாசமாக போகணும்னு முடிவு பண்ணிட்டா அதுக்கப்புறம் அவர் பேச்சே கேட்க மாட்டார். நான் நாசமாக இருந்தேன் இந்த இதில் கோட்டார் சாமி எங்கேயா போகிறேன், நான் மேலே இருந்து நான் குதிச்சே தீருவேன், தலையிலாக தான் குதிப்பேன்ற மாதிரி தான் விஜய் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாப்புல.
தீருவேன்னு தலைகீழாகத்தான்.
இந்த அம்மா கோட்டார் சாமியை பிடிச்சி தடுத்து நிறுத்த முடியுமா? நிறுத்த முடியாது. இருந்தாலும் அரசியல் பண்ணுன்றக்கா பண்ணிகிட்டு இருக்கு.
ஏன்னா இப்போ விஜய் தரப்புல ம இது வரைக்கும் மறுப்பு தெரிவிக்கல. அவங்க கூட்டணி போனதுன்னு ஒரு ஒருத்தர் சொல்லிட்டாரு. எல்லாரும் இப்போ வளைச்சு வளைச்சு அவரை பேட்டி எடுக்கிறாங்க. நாங்கள் சந்திச்சோம், பேசணும், அதிமுக கூட பேச்சுவார்த்தை அவர் கட்டாயமாக சொன்னார்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க மறுக்கலை, ஆனால் மறுத்ததா நியூஸ் போட்டாங்க. கேட்டால் தலைமை கழக நிர்வாகி ஒருத்தர் எங்களுக்கு சொன்னார், நாங்கள் கேட்டப்பன்னு.
இவங்களாம் போட வேண்டியது தானே, எவன் போய் செக் பண்ண முடியும்?
ம்
இப்போ ஒரு ரிப்போர்ட்டர் நின்று நின்று பார்ப்பான், ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு கொண்டாந்து. இப்போ நாங்களாம் தலைமை ஆசிரியராக இருக்கும்போது போட்டு ராவடி அடிச்சிடும். என்ன அங்கே நிற்கிறீங்க, என்ன ஆச்சு, காலையில் ஆறு மணிலேருந்து நிற்கிறீங்க, ஒன்றுமே சொல்லலையா விஜய், என்ன அறிக்கை கொடுத்துருக்காங்க, புஷியானந்த போய் பாருங்கள், எந்த குத்திகிட்டே இருப்போம் பாருங்கள், எதாவது என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்கன்றப்ப டமால்னு என்ன பண்ணிடுவாங்க இந்த ரிப்போர்ட்டரு, சூடு தாங்க முடியாமல், ஏன்னா ஆஃபீஸ்லேயும் போட்டு சாவடி அடிக்கிறாங்க, அவனும் கதவை திறக்க மாட்டானோன்னே அவங்களாம் ஒரு ஓபியை கொடுத்துருவாங்க.
ம்
தற்போது விஜய் கதவு திறந்தது, அதிலிருந்து ஒரு வயதானவர் வெளியே வந்தார். வெளியே வந்தவர் விஜய் தலைமையில் தான் கூட்டணி, இவர் யார் தலைமைன்னு கேட்க போனால் நீங்கள் யாருன்னு கேட்டோம், இப்போ தான் நான் விஜய் பார்த்துட்டு வரேன்னாரு. இந்த பக்கம் தெரு பக்கம் இருந்து ஆட்டோ ஸ்டாண்டு பக்கம் இருந்து வரீங்கன்னா இல்லை இப்படி பார்த்துட்டு பின்னாடி வெளியாக வரேன், விஜய் தலைமையில் தான் கூட்டணின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி விட்ருவாங்க.
இதான் நடக்கும். ஏன்னா டார்ச்சர், ப்ரெஷர், மென்டல் ப்ரெஷரில் ஆஃபீஸ்லேயும் டார்ச்சர் பண்ணுறாங்க, அசைன்மெண்ட்லேயும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த பக்கம் இவங்க கதவையும் திறக்க மாட்றான், புஷி ஆனந்தையும் காணாங்கும் போது அந்த நிருபர் என்ன பண்ண முடியும்? டப்புன்னு போட்டு விட்டோன்னா அதை பார்த்து அடுத்தடுத்த பிரேக்கிங் ஒரு டிவியில் போட்டால் எல்லா டிவியிலும் அதை பார்த்தே பிரேக்கிங் போட்டுருவான்.
ஒரு நியூஸை பார்த்தா அடுத்தடுத்து
புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்படி போட்டு அடித்து தட்டியிருக்காங்க நேற்று. இப்போ விஜய் இதுக்கு மறுப்புன்னு சொல்ல முடியாது. அப்போ விஜய் தலைமையில் கூட்டணி இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதையும் சொல்ல முடியாது, இதையும் சொல்ல முடியாது. இப்படின்ற
முதலமைச்சர் வேட்பாளர் அவராக ஏற்றுக்கிட்டா வாங்க, எடப்பாடியா இருந்தாலும் அப்படிதான் சொல்ல முடியுமா?
ஆமாம் இப்போ சொல்ல முடியாது. இப்போ குறைந்தபட்சம் சரி ஆனால் நம்ம நலம் விரும்பிகளை வேணால் பண்ணுறான், நம்ம ஒன்றும் சொல்லாமல் இருந்துருவோன்றது தான் விஷயம். இப்போ எப்படி பெரியாரை பற்றி பேசும்போது ஒன்றுமே சொல்லலை, இந்த மாதிரி மழை வந்த டைமில் ஒன்றும் சொல்லலை, அப்புறம் ஆளை காணா, இப்போ அவன் வீட்டுக்கு வீட்டுக்கு கூப்பிட்டு எவனாவது இந்த மாதிரியான ஒரு அரசியல் இது கூட இப்போ யோகி ஆதித்யநாத் கூட யோசிச்சிருக்க மாட்டாப்புல.
மழையெல்லாம் வடிஞ்ச பிறகு வீட்டுக்கு கூப்பிட்டு கொடுத்த மாதிரி
வீட்டுக்கு கூப்பிட்டு நான் ஒரு சன்னியாசி என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மித மிதமான மிதமிஞ்சி அரசியல் செய்யப்பட்டது தான் விஜய். ஸோ அது விஜய் இப்போ இதை பற்றி யாருமே வெரிஃபை பண்ணவே முடியாது. இப்போ இந்த அம்மா இருக்கே, இந்த அம்மா வந்து தன் பிள்ளைகளை காப்பாற்றினா, ஒரு காலத்தில் தன்னுடைய கணவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து விஜயை காப்பாற்றினார்.
பிரேமலதா.
இன்றைக்கி விஜய் நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றுவாப்புல. ஏதோ அந்த பிள்ளைங்களுக்கு பாவம் ஒரு இது கஷ்டப்படுறீங்களா, ஒரு ஒரு பால் பண்ணுனாலும் வாங்கி கொடுப்பான்னு. அந்த காலத்தில் என் புருஷன் சோறு போட்டு வளர்த்தாரு அவனை, என் பிள்ளை பசியில் இருக்க ஒரு பால் பண்ணுனாலும் வாங்கி கொடுப்பான்ற ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் அந்த நிலைமையில என்ன ஆகுதுன்னா, அந்த பிள்ளைங்களை கொண்டு போய் எம்பி ஆக்கி என்ன பண்ண போகிறாங்க? அரசியலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது தரமாட்டாங்க. அதிமுகவில் வந்து அந்த அந்த அதோட மேலே எம்பிலாம் சின்ன பையனை கூப்பிட்டு கொடுப்பாங்களா? புரியுதா? இப்போ விஜயகாந்த் பா சன்னுக்கு வந்து கொடுக்குறதுன்றதும் சரி, சின்ன பிள்ளை கையில் காய்கறி வெட்டுற கத்தியை கொடுக்குறதும் சரி, அப்பனே கிழிச்சு விட்ரும். புரியுதா உங்களுக்கு? சின்ன பிள்ளைங்க கையில் கொடுக்க முடியுமா? எடப்பாடி கொடுக்க மாட்டாங்க.
ஒரு நிறைய கேள்வி சார். இப்போ புஸ்ஸி ஆனந்த் இந்த நலத்திட்டமெல்லாம் இந்த கொடை கொடுக்குறது போகிறதெல்லாம் அந்த கேப்பில் போலீஸ்காரங்க இல்லைங்க நீங்கள் பர்மிஷன் வாங்காமல் போகக்கூடாதுங்க அப்படின்லாம் சொல்லும்போது சிரிச்சுக்கிட்டே அவர் போ போய்கிட்டு வந்துக்கிட்டு அதை ஹார்ஷாக டீல் பண்ணாமல் சிரிச்சுக்கிட்டே இல்லை இல்லை சார் நான் பார்த்துக்கிறேன்னு போயிட்டு வந்தார். திடீர்னு வண்டியில் ஏற்றி போகணும்னு கூப்பிட்டு போய் ஹெல்மெட்டு போடாமல் ஆயிரம் ரூபா ஃபைன் போட்டாங்க.
ம் யாருக்கு?
புஸ்ஸி ஆனந்துக்கு ஹெல்மெட்டு போடாமல் வண்டி ஓட்டினாரு, பர்மிஷன் வாங்காமல் கூட்டம் கூட்டினது தனி கேஸு, ஹெல்மெட் இல்லாமல் போட்டார் ஆயிரம் ரூபா அபராதம் போட்டாங்க.
அஜிக்கு. ஆ
உடனே அதை பிரேக்கிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதான், ஆனால் அதெல்லாம் கையில் வச்சுருப்பாப்புல, டக்குன்னு சிரிச்சுட்டே கொடுத்துருவாப்புல. ஆயிரரூவா தானே ரைட்டு, என்னை ஜெயிலில் பிடிச்சி போடாமல் இருந்தீங்கன்னா சரி. இப்போ தான் வாழ்க்கையில் வெளிச்சத்தை பார்க்குறேன், கொஞ்சம் காசை பார்க்குறேன். இந்த நேரத்தில் ஜெயிலில் போட்டிங்கன்னா ஆளை மாற்றி விட்டுருவாங்க. நான் ஆயிரரூவாலாம் கொடுத்துருவாப்புல ஃபைன், எத்தனை ஹெல்மெட் சார்ஜ் வேணாலும் போடுங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் பாவப்பட்ட ஜீவனாக ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் டோட்டலாக முடிய போகிறதே புஷியானந்தை வச்சு தான்றாங்க.
ஏன்னா அவர் இடத்துக்கு ஒரு வேளை ஆதவ் அர்ஜுனா வந்துருவாரோன்னு வேற இப்போ ஒரு பயம் இருக்கும்.
பயம் இருக்குது.
பேக்கில் உள்ளே சேர்த்துருக்காங்க.
ஆமாம், அதனால தான் வேகமாக ஹெல்மெட் போடாமல் வண்டியில் போயிருப்பாப்புல, ஆயிரரூவா ஃபைனை போட்டிருக்காங்க. இறக்கம் இல்லாமல்.
ஜான் ஆரோக்கியசாமி அதுக்குள்ளே ஏதாவது ஸ்கோர் பண்ணிட்டாருன்னா என்ன பண்ணுறது?
ஜான் ஆரோக்கியசாமி என்ன பண்ணுறாப்புலன்னு தெரில, அனுப்பி விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஜான் ஆரோக்கியசாமி
ஒருவேளை அவர் அவர் தினம் வந்து ஏதாவது கட்சியை பற்றி சொல்கிறாருன்னா ஆதவை நீங்கள் அவர்கிட்ட கேட்டுக்க, நீங்களும் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தானே, வியூக வகுப்பாளராக போட்டு போட்டுவிட்டு அவர் சொல்கிறதெல்லாம் டெய்லி வந்து ஏதாவது கட்சியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு, நமக்கு டைம் இல்லை, நீங்கள் அதை என்னன்னு கேட்டுக்கிட்டு நீங்கள் டீல் பண்ணீங்க.
ரெண்டு பேரும் சே போர் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ரெண்டு பேரையும் கோர்த்து விட்டு ரெண்டு பேரையும் காணாம ஆக்கிடுவானுங்க.
ஏன்னா இவர் போ போட்டதே தேர்தல் வியூக வகுப்புக்கான பொதுச் செயலாளர். இப்படி ஒரு
ஆமாம், அதுக்கு கீழே தான் இவன் வந்துடுவான். யார் அந்த தம்பி ஜான் ஆரோக்கியராஜ்.
ஜானராய் சமேந்திரா போது கட்சி சார்பில் டீல் பண்ண.
ஆமாம்
இப்போ பிரசாந்த் கிஷோரை பிடிஆர் கட்சி சார்பில் பேசி டிஎம்கே முன்னாடி இருந்தப்ப அவரை ஹேண்டில் பண்ண மாதிரின்னு போட்டு விட்டுறதுக்கு ஒரு பொதுச் செயலாளர்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ எலெக்ஷன் முடிஞ்சு ஆதவ அர்ஜுனாக்கு வேலை இல்லையாங்கிற கேள்விதான் அடுத்து நிற்கும்.
இல்லை, அடுத்து அமைச்சர் ஆக்கிடுவாங்கல்ல. அவர் விஜய் முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா கர்நாடகாவுக்கு, இவர் ஆந்திராவுக்கு அமைச்சர் ஆகிடுவார்.
புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரிக்கா.
புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரிக்கு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி இப்போ பிரிச்சுட்றாங்க.
பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், விஜய் எங்கள் வீட்டு பிள்ளை தான், இருந்தாலும் நீங்கள் முதல்ல ரூம் அந்த நாலுக்கு நாலு ரூமை விட்டு வெளியில் வந்து அரசியல் பண்ணணும், பத்திரிகையாளர்களை சந்திக்கணும், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ரொம்ப அன்பாக வெளிப்படுத்தியிருக்காங்க. நம்ம இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
இல்லை, அதாவது இப்போ பிரேமலதா சொல்கிறத பிரேமலதா தம்பி தான் முழுசாக கேட்பாப்புல. ஏன்னா அவர் தான் வேறு வழி இல்லை. அக்காவை நம்பி தான் முதல்ல மச்சான் நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாப்புல, இப்போ அக்காவை நம்பி வாழ்ந்துட்டு இருக்காங்க. இல்லை சோறில் போடான்னா அவர் பிரச்சனையாயிரும். ஆனால் பிரேமலதா அவர்களுடைய பசங்களே வந்து பாதி தான் கேட்பாங்க அந்த மாதிரி. இப்போ விஜய்க்கு போய் இந்த அம்மா அறிவுரை சொல்லுதுன்றது, ஆனால் நல்ல அறிவுரை தான். அறிவுரை என்பது யார் சொன்னாலும் ஏற்றுக்கணும், நல்ல அறிவுரையை. அது மாதிரி அந்த அம்மாக்கே புரிஞ்சிருக்கு, இந்த பையன் இப்படி போயிட்டு இருந்தால் உருப்பட மாட்டான் போலயே, பத்துக்கு பத்துக்குள்ளேயே, பத்துக்கு பத்து ரூம் இல்லை, அது பெருசு, அது ஒரு நாலாயிரத்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டோ ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டோ வரும். அது ஒரு ஐயா எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும்னு நினைக்கிறேன். மொத்த இடம் எட்டாயிரம் பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும் வீடு மொத்தத்துக்கும். அதனால் அக்கா வந்து பத்துக்கு பத்துன்னு தப்பாக சொல்லிட்டாங்க, ஆயிரத்துக்கு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்லியிருக்கலாம், புரியுதா? அதுக்குள்ளே உட்காந்துருக்காரு. அவங்க பெற்ற தாய் தந்தையே வந்து, அதாவது நம்ம பயாலஜிக்க பயாலஜிக்கல் சைல்டாக இருக்காருன்னா அதோட அப்பா அம்மா யார்? இப்போ நம்ம மோடிஜி மாதிரி, மோடிஜி கடவுளில் அவர் பயாலஜிக்கல் சைல்டு கிடையாது. ஆனால் இப்போ இவர் வந்து விஜய் வந்து பயாலஜிக்கல் சைல்டு தானே. அப்போ அவங்க பெற்ற தாய் தந்தையே சோறு போடாமல் மிரட்டி விட்ட விஜய், விஜயகாந்த் மனைவி சொல்லியா கேட்க போகிறாரு அப்படின்றது தான் பார்க்கணும். இந்த அம்மா சொல்லியிருக்காங்க பழைய பாஷையில், சின்ன பையனாக இருந்தானே நம்ம வீட்டுக்காரர் படத்தில் எல்லாம் நம்ம அவங்க கொண்டு சேர்த்தாரு, நம்ம வீட்டுக்காரர் கொண்டு சேர்த்தாரு, இந்த பையன் கெட்டு போயிடுவான் போலையே அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரை சொல்லியிருக்காப்புல.
ஏன்னா பட்டி தொட்டி எங்கும் கேப்டன் தான் கொண்டு போய் சேர்த்தாருன்னெலாம் சொல்கிறாங்க.
அதை கேட்கணும்ல அந்த பையன், யார் இந்த பையன், நான் தான் அந்த பையன்ற மாதிரி, இந்த பையன்ற மாதிரி ஆச்சு. இப்படி தான் போயிட்டுருக்கு பாவம், என்ன பண்ணுறது? ஏன்னா அந்த அம்மாவும் மன மனம் விரும்பி சொல்லியிருக்காப்புல, சரி நல்லா வரட்டும்னு சொல்லியிருப்பாப்புல.
ஏன்னா இப்போதைக்கு அவங்க அதிமுக கூட்டணியில் இருக்காங்க. அதிமுக வந்து விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
இல்லை அது ஒன்று. சரி, சில பேர்லாம் நினைப்பாங்க எதுக்கு பிள்ளையை பெற்று வளர்க்குறது அப்படின்னு, நாளைக்கு இந்த பிள்ளை நம்மளை காப்பாற்றும், ஆனால் ஆசிரமத்தில் சேர்க்காம இது பண்ணணும். இப்போ இப்போ கட்சி வீக் ஆயிடுச்சு. இப்போ விஜயகாந்த் அவர்கள் மறைந்ததுக்கு பிறகு அந்த கட்சி அதோடு புதைச்சிட்டாங்க, முடிஞ்சு போச்சு.
இப்படி இருக்கும்போது என்னென்னா, சரி இந்த பையனெல்லாம் நம்ம வீட்டுக்காரர் தெரு தெருவாக கூட்டி போய் வளர்த்த மாதிரி படத்தில் வளர்த்து விட்டார். நாளைக்கு கூட்டணி ஈட்டின்னு வரும்போது ஒரு பத்து சீட்டு கொடுத்தா நம்ம குடும்பம் பொழைச்சிக்கும்ல. நம்ம இன்றைக்கி நின்னோம்னா ஆயிரத்தி ஐநூறு ஓட்டுக்கு மேலே எவனும் போட மாட்டான். நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு விஜய் எப்படி விஜய்க்கு விஜயகாந்த் செஞ்சாரோ அதே மாதிரி அவங்க பிள்ளைக்கு வந்து விஜய் உதவுனார்னா அதை எம்பி எம்எல்ஏ ஆக்கி இல்லை பேங்க் லோன் போட்டு இன்னொரு காலேஜ் கிலேஜ் மெயின்டைன் பண்ணி எப்படி காலத்தை ஓட்டிடலான்றது தான் பார்த்தாப்புல யார் பிரேமலதா.
பிரேமலதா.
இப்போ இந்த பையன் வெளியே வரமாட்றானே, நம்மளே மதிக்க மாட்றான் போது ஒரு பயம் வருது. அதுக்கான அட்வைஸ் தான் இது.
பாப்போம் சார் இது எப்படி போகுதுன்னு. உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.
ஓகே.